அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேசும் பொழுது, யா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களே, உதுகுரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன், உங்களுக்கு நான் புரிந்த என்னுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பாருங்கள், அகிலத்தார்கள் அனைவரை விடவும் உங்களை நான் சிறப்பித்திருக்கிறேன் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். பனு இஸ்ரவேலர்கள் யார், அவர்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டவர்கள் யார், அவர்களினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்கின்ற வரலாற்றை எல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர். பனு இஸ்ரவேலர்களினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, ரொம்ப ரொம்ப ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமையில் வாழ்ந்து வருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலனுக்கு கீழே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு அல்லாஹ் புரிந்த மிகப்பெரிய அருட்கொடை என்னன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு ஒளியாக வந்து அப்படிப்பட்ட பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுகிறான். எப்படி அல்லாஹ் காப்பாற்றுகிறான் என்றால், கடலையே இரண்டாக பிளந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அல்லாஹ் காப்பாற்றிவிட்டு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளன் நான் தான் கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு சொன்ன ஃபிரௌனை மூழ்கடித்து அல்லாஹ் காப்பாற்றுகிறான். இதை பார்த்தவுடன் பனு இஸ்ரவேலர்களுக்கு எப்படி இருந்திருக்கணும்? இதுதான் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இப்படிப்பட்ட அருட்கொடையை பார்த்ததற்கு பின்பாகவும் அவர்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான், இந்த கூட்டத்தோட போய் போரிடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி பதிலளித்தார்கள்? மூசாவே, நீயும் உம்முடைய இறைவனும் போய் போரிடுங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துகிறோம், நாங்க இங்கேயே அமர்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி தப்பித்துக் கொள்பவர்களாக இருந்தார்கள். இப்படி அல்லாஹ் எவ்வளவோ அருட்கொடை புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு அல்லல்னா அலைக்குமுல் கமாமோ அன்சல்னா அலைஹிமுல் மன்ன வசல்வா, அவர்களுக்கு நாம் ஒரு மேகத்தை நிழல் தரக்கூடியதாக அமைத்து வந்தோம். இன்னும் மண்ணு சல்வா என்கின்ற உணவு, கிட்டத்தட்ட சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவு, அந்த உணவு அல்லாஹ் வானத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி வைக்கிறான். சொர்க்கத்தினுடைய உணவை பூமியில் ருசி பார்த்த ஒரே சமுதாயம்னா பனி இஸ்ரவேலர்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆனால் அதை சாப்பிட்டு விட்டு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மூசாவே, எங்களால இந்த உணவை பொறுத்துக்கிட்டே இருக்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஒரே உணவா இருக்கு, எங்களுக்கு இதை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, எங்களுக்கு பூமியில விளையக்கூடிய உணவு வேண்டும், பூண்டு, தக வெங்காயம், இது போன்ற உணவுகள் எது பூமி வெளிப்படுத்துமோ அதை எங்களுக்கு தான் என்று கேட்கிறார்கள். இப்படி ஏராளமான விஷயத்துல பார்த்தோம்னா
அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருட்கொடை எல்லாற்றையும் பயன்படுத்தி விட்டு அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாமல் மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ஒரு கட்டளையிடும் பொழுது அந்த கட்டளைக்கு மாற்றமாக நடந்து வருகிறார்கள். இறுதியில் என்ன ஆனது நமக்கே தெரியும். எந்த அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு வழிகேடுக்கு போய்விட்டார்கள் என்றால், ஒரு காளை கடை ஒரு காளை கன்றை அவர்களே தயார் செய்கிறார்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாவற்றையும் வாங்கி சாமிரி என்று சொல்லக்கூடிய ஒரு காளை கன்றை செய்கிறான். செய்துவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் மூசாவினுடைய கடவுள், மூசா வழி தவறி போயிட்டாரு என்று சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் நன்றி கெட்டத்தனமாக நடந்தார்கள். அல்லாஹ் எவ்வளவோ அருட்கொடை அவர்களுக்கு புரிந்திருக்கிறான். அல்லாஹ்வே சொல்லும் பொழுது அகிலத்தார் அனைவரை விடவும் உங்களை நான் சிறப்பித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இடத்தில் அவர்களை வைத்திருந்தாலும் அவர்கள் அருட்கொடைக்கு நன்றி செலுத்தாதவர்களாக, இறைவனினுடைய கட்டளையை மதிக்காதவர்களாக இருந்து வந்தார்கள். அப்படியே நம்முடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. நமக்கு அல்லாஹ் அருட்கொடையை கொடுக்கலையா? அல்லாஹ் பனீ இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் அருட்கொடையை கொடுத்துட்டு நமக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடல. அல்லாஹ்வே திருமறையில பேசும் பொழுது இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கு செய்யலாம் என்று பார்த்தால் லா துஹ்சுஹா, உங்களால எண்ணி முடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய அருட்கொடை அல்லாஹ் நமக்கும் வழங்கி இருக்கிறான். யோசித்து பாருங்க, எவ்வளவோ அருட்கொடை நாமும் நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். நாம் அந்த அருட்கொடைக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துகிறோமா? யாரிடத்திலையுமே இல்லாத ஏராளமான அருட்கொடைகள் நம்ம இடத்துல இருக்கு. ஒரு வீடு இருக்கிறது, நல்ல ஒரு வாகனங்கள் இருக்கிறது. ரசூலுல்லாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா அருட்கொடையில நம்ம எங்கேயோ இருந்துகிட்டு இருக்கோம். ரசூலுல்லாஹ் காலத்துல சரியான வாகனங்கள் கிடையாது, போக்குவரத்து கிடையாது. இன்றைக்கு நம்ம நினைச்சோம்னா எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். இப்படி அதிகமான அருட்கொடைகள், எவ்வளவோ அருட்கொடை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். நம்ம அல்லாஹ்க்கு எந்த அளவுக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வே சொல்கிறான், இன்னல்லாஹ லது ஃபௌலின் அலன்னாஸ், அல்லாஹ் மக்களின் மீது அருளுடையவனாக இருக்கிறான். வலாக்கின் அக்ஸர நாசி லா யஷ்குரூன், இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது கிடையாது. அல்லாஹ்வினுடைய கட்டளை நம்ம பேணி நடக்கிறோமா? ஐந்து வேளை தொழுதுகிட்டு இருக்கோமா சரியான முறையில? நோன்பு நோன்பு நோற்று கொண்டு தீய காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கிறோமா? வட்டி வாங்காமல் இருக்கிறோமா? அல்லாஹ் தடுத்த போதையின் பக்கம் செல்லாமல் இருக்கிறோமா? வரதட்சணை வாங்காமல் இருக்கிறோமா? இப்படி எவ்வளவு விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாமே. அல்லாஹ்வினுடைய அருட்கொடை எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு அல்லாஹ்வினுடைய கட்டளை மதிக்காத ஒரு கூட்டமாக இன்றைக்கு நம்மில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கு மிகப்பெரிய பேர் அருளுடைய அருளுடையவனாக இருக்கிறான். அந்த அருட்கொடைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.